வணக்கம். விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா. அமெரிக்காவின் டிராகன் விண்கலம் வாயிலாக நான்கு பேர் குழுவில் ஒருவராக விண்வெளி பயணம் மேற்கொண்ட இந்திய வீரர் சுபான்சு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு நுழைந்த முதல் இந்தியர் என்ற வரலாற்றை படைத்தார். அமெரிக்காவின் ஆக்சியம் ஸ்பேஸ் என்ற தனியார் நிறுவனம் விண்ணில் உள்ள சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்திற்கு வீரர்களை அனுப்பும் திட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் ஆக்சியம் போர் திட்டத்தில் இந்தியா பங்கேற்க விரும்பியது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ ககன்யான் எனப்படும் இந்திய வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பி மீண்டும் அழைத்து வரும் திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இதை செயல்படுத்த உள்ளது. அதற்கான பயிற்சிக்காக இந்திய விமானப்படையின் group captain Shubhanshu Shukla Axiom four திட்டத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றுள்ளார். அவரையும் அவரது குழுவை சேர்ந்த மற்ற மூவரையும் ஆராய்ச்சி பணிகளுக்காக கடந்த ஏப்ரலில் சென்று நிலையத்தில் ஏற்கனவே தங்கியுள்ள ஏழு பேர் வரவேற்றனர். ஆக்சியம் போர் குழுவினர் பதினான்கு நாட்கள் தங்கி அறுபதுக்கும் மேற்பட்ட ஆய்வுகளில் ஈடுபடுவர். அவர்களை வாழ்த்துவோம். நன்றி.